வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, சென்ற பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப விறுவிறுப்பாக போச்சுன்னு பல நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க, கதையோட பகுதி இருபத்தி ரெண்டு உள்ள போலாமா? அதி பெங்களூரு சென்று நாற்பது நாட்கள் ஆகியிருந்தது. நாற்பது நாட்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. நிவேதா அதியின் வீட்டில்தான் அப்பத்தாவிற்கு துணையாக உறங்குகிறாள். தினமும் காலை இரவு என இருவேளையும் அவளுடன் பேசவில்லை என்றால் அவனுக்கு அந்த தினமே போகாது. இந்த நாற்பது நாட்களில் பிரியா நிவேதா இருவரின் செமஸ்டர் தேர்வும் முடிந்திருந்தது. மதுரையில் சித்திரை திருவிழாவும் முடிந்திருந்தது. வீடியோ கால் மூலமாக அங்கு நடக்கும் அனைத்தையும் பார்த்தனர். அந்த சம்பவம் நடக்கும் முன்னாடி தான் முன்னாள் நாள் இரவு தான் மதுரையில் இருந்து அனைவரும் சேலம் வந்திருந்தனர். சுந்தரப்பா மட்டும் வரவில்லை. இரவாகும் என்பதால் அப்பத்தா நிவேதா இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பத்தாவிற்கு தூக்கம் வந்ததால் அவரை தூங்க அனுப்பிவிட்டு நிவேதா அதிக்கு அழைத்தாள். அவன் அப்போதுதான் வேலையை முடித்துவிட்டு அவன் தங்கியிருக்கும் இடத்துக்கு வந்தான். அவளின் அழைப்பை பார்த்ததும் உற்சாகமாகி எடுத்தான். ஹலோ அம்மு, ஹலோ பாவா, நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று கேட்டாள். இல்லைடா, இப்போ தான் ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சாப்பிடும்போது உனக்கு கூப்பிடலான்னு இருந்தேன். எப்பயோ ரூமில் இருந்து தானே அம்மு பேசுவ, இன்னைக்கு என்ன ஹாலில் இருக்க, தூங்க போலியா அம்மு என்று கேட்டான். பாவா, மதுரையிலேருந்து தாத்தா, அத்தம்மா, அண்ணி, அண்ணா, அஜய், தாரா குட்டி எல்லாம் வராங்க. ஆல்மோஸ்ட் சேலம் ரீச் ஆகியிருப்பாங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க என்று கூறினான். மாமா காலையில் ஃபோன் பேசும்பொழுது கூட வர்றதை சொல்லவே இல்லை என்று கேட்டான். இல்லை பாவா, திடீர்னு தான் புறப்பட்டாங்க. அம்மாச்சி எல்லாரையும் பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதனால தான். பத்து மணி போல தான் அம்மாச்சி சொன்னாங்க. அதனால் அங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு மேலே தான் புறப்பட்டாங்க. ஸோ இப்போ மணி ஒன்பதரையாக போகுது. பாப்பா நடுவில் முடிச்சு ஒரே அழுகையாம், அதனால் லேட்னு சொன்னாங்க என்று கூறினான். அவனும் ஓகே அம்மு, சாப்பிட்டியா? அப்போ தான் எங்கள் ஆளே காணோம் என்று கேட்டான். சாப்பிட்டேன் பாபா, அம்மாச்சி அவங்க சாப்பிட்றப்பே என்னையும் சாப்பிட வச்சுட்டாங்க. அம்மாச்சி தூங்கவும் போயிட்டாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு கூப்பிடுங்க, நான் வைக்கிறேன் என்று கூறி முடித்தாள். நோ அம்மு, வீடியோ கால் வா, பேசிட்டே சாப்பிட்றேன் என்று அழைப்பை கட் செய்துவிட்டு அவளுக்கு வீடியோ கால் செய்தான். அவளும் அதை ஏற்று பேச ஆரம்பித்தாள். அவனும் அவளுடன் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தான். ஓகே பாபா, நீங்கள் போய் தூங்குங்க, நாளைக்கு ஒர்க் போகணும்ல, நாளைக்கு பேசலாம் என்று கூறினாள். நோ அம்மு, கொஞ்ச நேரம் பேசலாம். அந்த லேடியால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரலல்ல அம்மு என்று கேட்டான். எந்த லேடி பாவா என்று கேட்டாள். சிறிது நேரம் கழித்து தான் யார் என்று தெரிந்தது. இல்லை பாவா, மோஸ்ட்லி அங்கே வீட்டுக்கு போகிறதில்ல. வசுமாவை பார்க்க கூட அவங்க தூங்கின வாட்டி தான் போகிறேன்.
அண்ணாவும் பிரியாவும் இங்கே வந்து பார்த்துக்குவாங்க. நீங்கள் வந்த வாட்டி அங்கே போனால் அவங்கள ஃபேஸ் பண்ணணும், அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று கூறினாள். அப்படின்னா அங்கே போக வேண்டாம், நம்ம வீட்டிலேயே இங்கே இரு என்று கூறினாள். அவளும் சரி என தலை அசைத்தாள். பிறகுதான் அவன் என்ன கூறினான் என உணர்ந்து, பாவா என்ன சொன்னீங்க என்று கேட்டு முறைத்தாள். நம்ம வீட்டிலேயே இருன்னு சொன்னேன் அம்மு என்று கூறினான். போங்க பாவா, நான் ஃபோன் வைக்கிறேன், நீங்கள் தூங்க போங்க, குட் நைட் என்று கூறி ஃபோனை வைத்து விட்டாள். அவனும் சிரித்துக்கொண்டே அவளுக்கு குட் நைட் என மெசேஜ் செய்துவிட்டு தூங்க சென்று விட்டான். நிவேதா ஃபோனை வைத்துவிட்டு அப்பத்தாவை பார்க்கச் சென்றாள். அவர் நல்ல உறக்கத்தில் இருந்தார். மீனாட்சிக்கு ஃபோன் செய்து பேசினாள். எவ்வளோ நேரமாகும் என்று. இன்னும் அரை மணி நேரம் ஆகும் என கூறினாள் அவளும். அதனால் நிவேதா சிஏ தேர்வுக்கு படிக்க ஆரம்பித்தாள். அரை மணி நேரத்தில் காலிங் பெல் சத்தம் கேட்டது. இவள் போய் கதவை திறந்து அனைவரையும் வரவேற்றாள். முதலில் அனைவரையும் ரெஃப்ரெஷ் செய்துவிட்டு வருமாறு கூறிவிட்டு அனைவருக்கும் உணவை எடுத்து வைத்தாள். அனைவரும் சாப்பிட்டு விட்டு சாப்பாடு அருமை என பாராட்டினர். தாத்தா நிவேதாவிடம், தாயி உன் அம்மாச்சியே அப்பவே சொன்னா நீ அருமையாக சமைப்பேன்னு, ரொம்ப அருமையாக சமைச்சிருக்கடா என்று கூறினார். பிறகு அனைவரும் அவரவர் அறைக்கு சென்று தூங்கினர். அடுத்த நாள் காலை யாருக்கும் நன்றாக விடியவில்லை. நிவேதா, நிதிஷ், பிரியா, வசும்மா நால்வருக்கும் உறுத்தி கொண்டே இருந்தது. நிவேதா அதிக்கு அழைத்து பேசினாள். அவனை பேசக்கூட விடவில்லை அவள். பாவா நீங்கள் ஓகே தானே? எழுந்ததுலேருந்து மனசு ஒரு மாதிரி இருக்கு பாவா, நீங்கள் நல்லா இருக்கீங்க தானே என்ற படபடப்பாக பேசினாள். அம்மு நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? எனக்கு ஒன்றும் இல்லை, ஸோ அமைதியாக இரு அம்மு என்று அவளை அமைதிப்படுத்தினான். அதே சிறிது நேரம் அவளை அமைதிப்படுத்தி அவளை கிளாஸ்க்கு ரெடியாக கூறினாள். இன்று அவளுக்கு லீவ் என கூறினாள். வாக்கிங் சென்றாளா என கேட்டான். அவளும் ஆம் என கூறினாள். சரி ஓகே அம்மு, அப்படின்னா வெளியே போ, இல்லைனா வசுமா நிதிஷ் பிரியாவை போய் பார்த்துட்டு வா என கூறினான். அவளும் சரி என கூறிவிட்டு ரெடியாகி வெளியே வந்தார். அப்பத்தா சிவம்மா மட்டும் எழுந்திருந்தனர். இருவருக்கும் காலை வணக்கம் கூறிவிட்டு இருவருக்கும் உதவி செய்து கொண்டிருந்தாள். மீனாட்சியும் ரெடியாகி வெளியே கீழே வந்திருந்தாள். பிறகு அப்பத்தாவை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு மாமியார், மருமகள், நாத்தனார் மூவரும் காலை உணவை தயாரித்தனர். தயாராவதற்குள் அனைவரும் வந்திருந்தனர். எல்லாம் தயாராகியிருந்தது. மூவரும் மற்றவர்களுக்கு பரிமாறிவிட்டு மூவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். சிறிது நேரம் பேசிவிட்டு வசுமா வீட்டிற்கு செல்கிறேன் என கூறினாள். அவர்களும் சரி என கூறினார். போகும்போது அஜயும் அழைத்து கொண்டு சென்றாள். போகும்போது சிரித்துக்கொண்டே போகிறவள் வரும்போது கோபமாக வருவாள் என யார் சொல்வது? போகும்போதே பிரியாவுக்கு அழைத்து சாந்தா என்ன பண்ணுகிறார் என கொடுக்க கொண்டுதான் அங்கு சென்றாள்.
சாந்தா தன் நாடகத்தை நன்றாக நடத்தி கொண்டிருந்தார். முதலாவது ஜனகராஜ், நிஹா இருவரையும் ஞாபகம் இருக்குமாறு நாடகத்தை நடத்தினார். ஆனால் தற்போது அனைவரையும் மறந்து போனது என ஞாபகம் நாடகம் நடத்துகிறார். இதுக்கு அவருக்கு சிகிச்சை பார்க்கும் மருத்துவரும் உடந்தை. யாருக்கு சந்தேகம் வராதவர் தன் நாடகத்தை ஒரு மாதமாக நடத்தி கொண்டிருந்தார். வசுமா கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு யார் என சொல்லிக் கொடுத்தார். அதை மட்டும் வைத்துக்கொண்டு பேசி ஏமாற்றி கொண்டிருந்தார். சாந்தா உள்ளே அறையில் இருந்தார். பெரியம்மா என கத்திக்கொண்டே உள்ளே நுழைந்தார். வசுமா, பிரியா, நிதிஷ் மூவரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். மூவரும் அஜயை வரவேற்றுவிட்டு அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். கொஞ்ச நேரம் கழித்து வசுமாவிடம், பெரியம்மா, நேற்று ஒரு புக்கு கொரியர் வந்திருக்குமே, அது எங்கே என கேட்டாள். வசுமா சொல்வதற்குள் பிரியா, ஏஞ்சல், நான் தான் நீ சிஏ புக்ஸ் ஒரு கபோர்டில் வச்சிருப்பல்ல, அங்கே வச்சிட்டேன், போய் எடுத்துக்கோ என கூறினாள். ஓகே அண்ணிமா என்று கூறிவிட்டு, அஜய் நீ ஒரு புக்கு கேட்டல்ல, வா தரேன் என்று அவனையும் அழைத்து கொண்டு மேலே சென்றாள். ஆனால் பிரியா சொன்ன இடத்தில் புக் இல்லை. அந்த புக்கு ஐசிஏஐ வெப்சைட்டில் ஆர்டர் செய்து தான் வாங்க வேண்டும். நேற்று தான் அந்த புக் வந்தது. வசுமா தான் வாங்கினார். அதை பிரியாவிடம் கொடுத்து நிவேதாவின் அறையில் வைக்கச் சொன்னார். அவளும் வைத்து விட்டாள். ஆனால் சாந்தா நேற்று இரவு மற்ற மூவருக்கும் தூக்க மாத்திரை கலந்த பாலை அவர்களுக்கே தெரியாமல் கொடுத்து தூங்க வைத்துவிட்டு நிவேதா அறைக்கு சென்று அந்த புத்தகத்தை தேடி கண்டுபிடித்து அதை பயன்படுத்த முடியாதவர் கிழித்து அதை பிரியா கிழித்ததைப் போல அவளின் அறையில் மறைத்து வைத்து விட்டு வந்து தூங்கிவிட்டார். அஜய், நீ போய் இங்கே புக் இல்லைன்னு சொல்லிட்டு வா, வேற எங்கேயோ வச்சிருக்காளான்னு கேட்டுட்டு வா என்று அனுப்பி வைத்தாள். அவனும் ஓகே மதனி என்று சொல்லிவிட்டு சென்றான். அவன் சென்று பிரியாவிடம் கூறினான். அவளும் தேட மேலே வந்தாள். அவளும் தேடினாள். அவளுக்கும் கிடைக்கவில்லை. அறை முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லை. அண்ணி, இங்கே தானே வச்ச, ஆனால் எங்கேயும் காணோமே, வேற எங்கேயோ வச்சிருக்கியா என்று கேட்டாள். இல்லை, இங்கே தான் வச்சேன் என்று கூறினாள். வீடு முழுவதும் இருவரும் தேடினர். எங்கே என தெரியவில்லை. எங்கே தான் போச்சு என யோசித்து கொண்டிருந்தனர். வசுமாவும் தேடினார். எங்கே என தெரியவில்லை. நிதிஷ் வெளியே சென்றிருந்தான். அவனுக்கும் தெரியவில்லை. எதுக்கும் சாந்தாவிடம் கேட்கலாம் என வசுமா போய் கேட்டார். சாந்தா, நீ ஏதாவது புக்கு பார்த்தியா? ஆமாம் பார்த்தேன்க்கா. மேலே அட்டை ப்ளூ கலரில் இருக்கும் அதானே என்று கேட்டார். ஆமாம் அதுதான், எங்கே பார்த்த என்று கேட்டார். அக்கா, உன் மருமக பொண்ணு தான் அந்த புக்கை எடுத்து வச்சிருந்தது. ஏதோ கோவமாக பேசிகிட்டு இருந்தது. அப்புறம் அந்த புக்கை கிழிக்க அதோட ரூமில் வச்சிடுச்சு என்று கூறினார். ஏய் சாந்தா, என்ன உளறிட்டு இருக்க என்று கேட்டார். உண்மைதான் சொன்னேன்க்கா, நீங்களா கேட்டீங்கன்னா நான் பார்த்ததை சொன்னால் திட்டுறீங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று கதவை அடைத்து விட்டார். உள்ளே சென்று, எப்படி நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்கன்னு பார்க்குறேன் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டு என்ன நடக்குது என கதவை திறக்காமல் காதை வைத்து கேட்டார். பிரியா, இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணலை என கூறி அவள் அறைக்கு சென்று அனைத்தையும் எடுத்து காட்டி கீழே போட்டு காட்டினாள். ஆனால் சாந்தா தான் ஏற்கனவே அவள் கபோர்டில் வைத்திருந்தாரே. அவள் அதை பார்த்துவிட்டு இல்லை நான் இதை பண்ணலை என அழுது கொண்டே கூறினாள். நிதிஷும் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் பார்த்தது அழுது கொண்டிருக்கும் பிரியாவைத்தான். பாப்பு என்னாச்சு, ஏன் அழுகிற, என்னாச்சுன்னு சொல்லுடா என்று கேட்டான். மாமா என்று சொல்லி சாந்தா கூறியதை கூறி அறையில் புக் இழிந்திருந்ததையும் அவனிடம் கூறினாள். பிறகு, மாமா நிஜமாவே நான் அதை பண்ணலை மாமா, அவங்க ஏன் இப்படி சொன்னாங்கன்னு தெரியல மாமா என அழுது கூறினாள். அவன் எதுவும் கூறாமல் வசுமா நிவேதா முகத்தை தான் பார்த்தான். ஆனால் இருவரும் என்ன நினைக்கிறார்கள் என தெரியவில்லை.